ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும், வலியும் வேதனையும் இருக்கும். உன் மனசுக்குள் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் எல்லோர் முன்னிலையிலும் சிரித்த முகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கே எவ்வளவோ கவலைகள் இருந்தாலும் கூட உன்னை தேடி வருவோருக்கு ஆறுதலும் சொல்கிறாய், உதவியும் செய்கிறாய். குழந்தை போல் வெகுளித்தனம் அப்பாவித்தனமாய் பேசுகிறாய். உன் நல்ல மனதுக்கு தான் கவலைகளும் பிரச்சனைகளும் தேடி தேடி வருகிறது. யாருக்குமே தீங்கு நினைக்காத உன் நல்ல மனதிற்குள் நிம்மதிதான் ஒரு பொழுதும் நிலைத்து நிற்க மாட்டேங்கின்றது. இதுதான் உன்னுடைய பிரச்சனை. கவலைப்படாதே குழந்தையே. இப்பொழுது நான் சத்தியம் செய்து அடித்துச் சொல்கிறேன், இன்று இரவு உன் வாழ்க்கையில் நான் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி உன் கஷ்டத்தை முடிவிற்கு கொண்டு வரப்போகிறேன். கஷ்டப்பட்டு உழைத்தாலுமே கூட யாருக்கு என்ன தேவை என்று பார்த்து பார்த்து செய்தாலுமே கூட உன் மனதில் சந்தோஷமும் இல்லை, நிம்மதியும் இல்லை. உன் மனதில் நீ என்ன நினைக்கிறாய் என்று நான் சொல்லட்டுமா? என் கஷ்டம் என்னை சுற்றி இருப்பவர்களுக்குத்தான் தெரியவில்லை. என்னை படா என்னை படைத்த கடவுள் உனக்குமா புரியவில்லை என்று வருத்தப்படுகிறாயா? இல்லை குழந்தையே, எல்லா கஷ்டமும் நான் அறிவேன். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் நான் நிச்சயம் சரி செய்து நான் உனக்கு மன ஆறுதலை கொடுக்கிறேன். உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ நன்றாக இருப்பாய். உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ நன்றாக இருப்பாய். இப்பொழுது கூட நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அம்மா வராகி தாயே, இப்பொழுது கூட நான் நன்றாக இருப்பேன் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். ஆனால் இப்பொழுது வரைக்கும் நான் கஷ்டங்கள் பட்டு கொண்டு தான் இருக்கிறேன். காலங்கள் தான் கடந்து போகிறதே தவிர கஷ்டங்கள் என்னை விட்டு ஒரு அடி கூட கடந்து போகவில்லை என்று நினைக்கின்றாயா? நான் சந்தோஷமாக இல்லை. ஒரு சாதாரண மனிதனின் வாழ்வில் இருக்கக்கூடிய நிம்மதி கூட என் வாழ்வில் இல்லை என்று வருத்தப்படாதே. உன் மனவேதனையும் கஷ்டமும் எனக்கு நன்றாக தெரிகிறது. வாழ்க்கையில் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் அதிக கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் உன் வராகி அன்னை நான் இருக்கும் பொழுது உன் கஷ்டங்கள் எல்லாம் இந்த அளவிற்கு மனவேதனையுடன் நீ என்னிடம் சொல்லிய பிறகும் நான் உன் கஷ்டத்தை தொடர விட மாட்டேன். நீ எதிர்பார்த்த மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் உன் வாழ்வில் வரவழைக்கப் போகிறேன். இப்பொழுது நீ இந்த அளவிற்கு கஷ்டப்படுகிறாய் என்றால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இனி நீ நன்றாக வாழப்போகிறாய். இதற்கு மேல் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறாய் என்று தான் அர்த்தம்.
கண்டிப்பாக நிம்மதியான வாழ்க்கையை உன் வராகி அன்னை நான் கொடுத்து அருள் செய்வேன். நீ நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய், நாம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியெல்லாம் வாழ்வோம் என்று. அந்த அளவிற்கு சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமையும். எதை நினைத்தும் பயப்படாமல் தைரியமாக இரு. எதுவும் உன்னை தேடி அவ்வளவு சுலபமாக வந்துவிடாது. யாராக இருந்தாலும் சரி, என்னை வணங்க வேண்டும் என்று நான் மனம் வைத்தால் மட்டுமே அவர்கள் என்னை வணங்க முடியும். நான் நினைத்தால் மட்டுமே எனக்கு பிடித்த பிள்ளையின் வீட்டில் உருவ படமாகவோ உருவச் சிலையாகவோ சென்று சேர்வேன். இல்லையேல் எவ்வளவுதான் பூஜை செய்தாலும் என்னை வணங்கும் பயத்தை, அதாவது என்னை வணங்கும் பக்தியை அவர்களால் பெற முடியாது. புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே என்னை வணங்கக்கூடிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். என்னை வணங்கக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். என்னை வணங்குகிற வாழ்க்கையை நான் நிச்சயமாக உயர்த்தி காட்டுவேன். கவலைப்படாதே. உன் வராகி அம்மா உன் கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து எல்லாமே உன் இஷ்டப்படி உன் மனதிற்கு பிடித்தாற்போல் செய்து காட்டப் போகிறேன். உனக்காக நான் இருப்பேன். நீ நினைத்து கொண்ட காரியம் விரைவில் நிறைவேறப் போகிறது. மீண்டும் நீ உயரப் போகிறாய். உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். காலம் கடந்து விட்டது என்று கலங்காதே. காலம் கடந்து விட்டது என்று கலங்காதே. மிக பெரிய மாற்றத்தை அடையப் போகிறாய். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகிறாய். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தகர்த்து எறிய உதவுவது தன்னம்பிக்கை என தன் நிகரற்ற சக்திகள் மட்டும்தான். எனது அருளால் நிச்சயம் நல்லதே நடக்கும். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நான் எப்பொழுதும் எனது தீவிர பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க விட மாட்டேன். உன்னை இப்பொழுது எங்கே எந்த இடத்தில் உயர்த்த வேண்டும் என்பது எனக்கு தெரியும். எதையும் நீ பெறுவதற்கு உனக்கு மனம் பக்குவம் தேவை. அதற்காகத்தான் இத்தனை சோதனைகளும். உன் வாழ்வில் அர்த்தத்தை நீ உணர்ந்து துணிச்சலோடு செயல்பட வேண்டும். எவருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன். பேருக்கு ஒரு புன்னகையை நீ முகத்தில் வைத்துள்ளாய். ஊருக்கு நீ படும் துன்பங்களும் வேதனைகளும் தெரியாது. அது அனைத்தும் நான் அறிவேன். உன் இல்லத்தையும் உன் உள்ளத்தையும் நான் அறிவேன். நீ எதற்கும் கலங்காதே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொள். உன் துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்துள்ளேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது.
இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு நான் தருவேன். ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கிறது. இனி நான் என்ன செய்ய போகிறேன், யாரை தான் நம்புவது என்ற புலம்பல்கள் புரிகிறது. உன்னை ஏமாற்றியவர்கள் நிலைமையை உன் கண்முன் தெரியப்படுத்துவேன். இனி நீ நிம்மதியாக இரு. உன் லட்சியத்தை யாருக்காகவும் விட்டுவிடாதே. அது உன் கனவு, உன் உணர்வு. துணிந்து தைரியமாக முன்னேறு. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு காவலாக, உனக்கு லட்சியத்தில் எந்த இடைஞ்சலும் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். வெற்றியை நிச்சயம் உன்னிடம் சேர்ப்பேன். நீ எதற்காகவும் உன் மனதை மட்டும் தளரவிடாதே. எப்பொழுதும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், கண்டிப்பாக நடக்கும். நானே நடத்தி காட்டுவேன். என்னை நம்பு. நூறு முறை உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையும் நம்பிக்கையும் உனக்கு நான் தருவேன். எப்பொழுது வேண்டுமானாலும் என் ஆலயம் நோக்கி வா. நீ போகும் இடமெல்லாம் முன்னாலும் பின்னாலும் நான் வருவேன். எனது அருளால் நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கும். வாழ்க்கையில் நீ எதை எல்லாமோ நினைத்து நீ கவலைப்படுகிறாயோ கண்ணை திறந்து பார். நான் உன்னுடன் இருப்பது எனக்கு தெரியும். நீ நல்ல பெயருடன் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நாள் முழுவதும் உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்கிறேன். இருந்தும் நம்பிக்கை இல்லாமல் இருந்தும் நம்பிக்கை இல்லாமல் தினமும் என்னிடம் வந்து இது நடக்குமா அம்மா தாயே, இது நடக்குமா என்று என்னிடம் மடிப்பிச்சை கேட்கிறாய். இது நிறைவேறுமா என்று என்னிடம் நம்பிக்கை இல்லாமல் கேட்கிறாய். கவலைப்படாதே, என்னை நம்பி வந்து விட்டாய். உனக்கு இனி நல்ல காலம்தான். சந்தோஷமாக காத்திரு. அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.